ரொம்ப யதார்த்தமானவர். அவர் கூட சினிமாவில் நடிக்கிற வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. அந்த ஷூட்டிங்ல எல்லாம் அவருடைய கருணை உள்ளத்தையும் அவருடைய மக்கள் மேல, தன் கூட நடிக்கிறவங்க மேல, தன் ரசிகர்கள் மேல அவர் வச்சிருந்த அன்பை நான் நேரடியா பார்த்திருக்கேன். எப்பவுமே வேலை பார்க்குறவங்க ஆர்டிஸ்டுக்காவது உட்கார்ந்துக்கு டைம் கிடைக்கும், அவங்களுக்கு அது கிடைக்காது. ஸோ வெளியில போய் எனக்கு என்ன சாப்பாடு வந்திருக்கோ அந்த சாப்பாடு எல்லாருக்கும் வந்திருக்கான்னு பார்த்துட்டு அந்த பண்பை நான் அவர்கிட்ட பார்த்தேன். இன்னைக்கு திரை உலகமும் சரி, அரசியல் உலகமும் சரி, ஒரு நல்ல மனிதரை இழந்திருக்கோம். ரொம்ப யதார்த்தமானவர். அவர் கூட சினிமாவில் நடிக்கிற வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. அந்த ஷூட்டிங்ல எல்லாம் அவருடைய கருணை உள்ளத்தையும் அவருடைய மக்கள் மேல, தன் கூட நடிக்கிறவங்க மேல, தன் ரசிகர்கள் மேல அவர் வச்சிருந்த அன்பை நான் நேரடியா பார்த்திருக்கேன். நார்மலா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கேரவன்லாம் வந்ததுக்கு அப்புறம் யாரும் யாரோடய உட்கார்றது இல்லை. கேரவன்ல போய் உட்காந்து சாப்பிடுவாங்க, இல்லை அவங்களுக்குன்னு தனி ரூம் இருக்கும். ஆனா விஜயகாந்த் சாரை நான் அப்படி பார்த்ததே இல்லை. கடைசி கடைசியா நான் சொக்கத்தங்கம் நடிக்கிற வரைக்கும் நான் அவரை பார்க்கும்போது செட்டுக்கு வந்த உடனே எல்லாரோடையும் கலகலன்னு பேசுவார், எல்லார் கூடவும் உட்காந்து சாப்பிடுவார். ஆர்டிஸ்ட் மட்டும் சாப்பிட்றத பத்தி அவர் கவலைப்பட்டதில்லை, டெக்னீஷியன் சாப்பிட்றத பத்தி தான் நிறைய கவலைப்படுவார். சொக்கத்தங்க ஷூட்டிங் நடக்கும்போது பிரேக்கு, எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டோம். பாக்யராஜ் சார் தான் டைரக்டர். அவங்க எல்லாரும் உட்காந்தப்போ கேப்டன் சார் வந்து எந்திரிச்சு வெளியே போனாங்க. எதுக்கு சாப்பாட்டு டயத்துல வெளியில போறாருன்னு பார்க்கும்போது அங்க வெளியில போய் அங்க இருக்கிற டெக்னீஷியன்ஸ், ஏன்னா சினிமால முக்கியமான பங்கு யாருக்குன்னா டெக்னீஷியன்ஸ் தான். Camera unit, light unit, production unit, அவங்க தான் எப்பவுமே வேலை பார்க்குறவங்க. ஆர்டிஸ்டுக்காவது உட்கார்ந்துக்கு டைம் கிடைக்கும், அவங்களுக்கு அது கிடைக்காது. ஸோ வெளியில போய் எனக்கு என்ன சாப்பாடு வந்திருக்கோ அந்த சாப்பாடு எல்லாருக்கும் வந்திருக்கான்னு பார்த்துட்டு அந்த பண்பை நான் அவர்கிட்ட பார்த்தேன். நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் அன்னமிட்ட கைன்னு சொல்லுவோம். அதை நான் விஜயகாந்த் கிட்ட பார்த்தேன். உண்மையில பெரிய இழப்பு அவரோட குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, அவரோட ரசிகர்கள் தொண்டர்களுக்கு மட்டும். தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர், அதுதான் முக்கியம். தொண்டர்களை மதிக்கக்கூடிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர். ஈடு செய்ய முடியாத இழப்பு இந்த இழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவரோட குடும்பத்துக்கு அந்த ஆண்டவன் எல்லா வல்ல தைரியம் கொடுக்கணும்னு மனமோட கேட்டுக்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பாகவும் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் சார்பாகவும் எங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.